பாரிஸ் வந்திருக்கீங்களா மிஸ்டர் கணேசன்? வாங்க. மயில்.
Hi friends, welcome to my channel P G Cameras. Polam oru trip. நான் உங்கள் பத்மா கணேஷ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நார்மலாக இருக்கேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட first largest artificial flower show தாங்க பார்க்க போறோம். இது எங்க போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாலக்காட்டில் இருக்கிற இந்திரா காந்தி ஸ்டேடியத்தில் தாங்க போட்டிருந்தாங்க. சரி வாங்க பார்க்கலாம், என்னென்ன ஃப்ளவர்ஸ் எப்படி எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. இந்த ஃப்ளவர் ஷோவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்ட் ஆஃப் கார்டன்ஸ் அப்படிங்கிற நேமில் தான் இதை காட்சிப்படுத்தியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஃப்ளவர் ஷோவுக்கு என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய்ங்க பெர் ஹெட்டுக்கு. உள்ளே போனோன்னே இப்படி ஒரு பிக்சர் இருந்ததுங்க. அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அடுத்து உள்ளே போகலாம். வா, உள்ளே வந்து பார்த்தா இதை பார்த்தீங்களா, பாரிஸ் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரீட் மாதிரி காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ரெண்டு பக்கம் வீடுகள், அது மாதிரி அங்கெல்லாம் நின்று நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
லைக் பாரிஸ் ஸ்ட்ரீட். அடி மேலே பால்கனி எல்லாம் கூட, ஒரு ஒரு வீட்டுக்கும் மாடி பால்கனி எல்லாமே. Nice nice. Paris வந்திருக்கீங்களா மிஸ்டர் கணேசன்? ஓகே.
ஒவ்வொரு வீட்டுக்கும் கதவு, ஜன்னல், பால்கனி அப்படின்னு சொல்லி எல்லாமே அப்படியே தத்ரூபமாக வடிவமைச்சிருந்தாங்க. வாசல் படி அது மாதிரி வெளியில் வந்து ஸ்ட்ரீட்டில் இருக்கிற மாதிரி லைட்டு அதெல்லாம் சேரு இதெல்லாம் போட்டு உட்காந்து நம்ம அழகழகாக ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்களும் மாற்றி மாற்றி அங்கங்கே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா லைட் போட்டாங்க. ஆறு மணிக்கு மேலே லைட் போட்டப்புறம் இன்னும் அந்த ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாச்சு. அதையும் பாருங்க. அதை தாண்டி அடுத்து உள்ளே போய் பார்க்கலாம். வாவ், அடுத்து உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸாலேயே வரிசையாக ஆர்ச்சுகள் மாதிரிங்க. எல்லாம் வந்து இது ஆர்டிஃபிஷியலாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு நேச்சுரல் ஃப்ளவர் மாதிரியே இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
நடைபாதையெல்லாம் கல்லில் போட்டு ரெண்டு பக்கம் வந்து பிளான்ஸ் எல்லாம் வச்சு வரிசையாக அந்த ஆர்ச்சு மாதிரி ஃப்ளவர்ஸில் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸில் செட் பண்ணது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
இந்த வீடு அப்படி வரிசை எல்லாம் உங்களுக்கு மாதிரி உங்களுக்கு எல்லா வீடும்.
அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்படி நிறைய குட்டி குட்டி வீடுகளாக செட் பண்ணியிருந்தாங்க. அது முன்னாடி நின்று நம்ம அழகாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒன்று இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு ஒன்று ஒன்றுமே. இதை தாண்டி அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டனலுக்குள்ளே போகிற மாதிரி ஒன்று அமைச்சிருந்தாங்க. வாங்க அதையும் போய் பார்க்கலாம். அந்த டனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குளம் மாதிரி விட்டுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஃபுல்லான மீன்கள் கூட இருந்ததுங்க. அதெல்லாமும் அங்கே அழகாக விட்டுருந்தாங்க. அதுவும் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. வாங்க உள்ளே போகலாம். லைட்டு போட்டதுக்கப்புறமும் வீடியோ எடுத்திருக்கேன். எது நல்லா இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். வாவ், எவ்வளோ சூப்பரில். லைட்டு போட்டதுக்கப்புறம் இன்னும் அந்த ஃப்ளவர்ஸ் அந்த லைட்டு வெளிச்சத்தில் நம்ம நின்னா நம்மளும் அந்த லைட் கலரில் அந்த மாதிரி சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. இதுக்காகவே லைட்டு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தேன். அதை தாண்டி வெளியில் வந்தால் அடுத்து இப்படி ஒரு இடங்க. அடுத்து திரும்பவும் ஹார்ட் வடிவத்தில் நிறைய ஃப்ளவர்ஸு ஆர்ச்சஸ் இருந்தது. அதுக்கு முன்னாடி கிளி ஒன்று இருந்ததுங்க. பார்க்கலாம் வாங்க அதையும். வாவ், எவ்வளோ பெரிய கிளி பாருங்க. அது கீழே மரக்கிளை அது மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. ஒன்று ஒன்றையும் பார்க்க எங்கே நின்று எங்கே எப்படி ஃபோட்டோ எடுக்கிறது, எத்தனை எடுக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் சுற்றி பாருங்க. முதல்ல பார்த்தது கலர் கலரான கிளி, இது பச்சை கிளி பாருங்க. அது கீழே வீடு அது மாதிரி நிறைய இருந்துச்சுங்க. நிறைய நிறைய இருக்குது. ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு சொர்க்கம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட ஸ்பாட்ஸுங்க. இது பாருங்க, தொப்பிக்கு கீழே வந்து ஒரு சேர் போட்டிருந்தாங்க. அடுத்து பாருங்க, ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூவாலேயே செஞ்ச ஒரு பாவாடை போட்டிருக்காங்க. கை மேலே தூக்கிட்டு போஸ் கொடுத்தாங்க. நானும் அதே மாதிரி போஸ் கொடுத்தேன்.
அங்கங்கே நிறைய சேர்ஸ் போட்டிருந்தாங்க. அதிலலாம் நிறைய பெரியவங்கெல்லாம் வந்தால் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நடுவில் இந்த மாதிரி ஒரு இடம் கூட இருந்ததுங்க. அதுக்குள்ளேயும் சேர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஐஸ்கிரீம், மக்காச்சோளம்லாம் மட்டும் உள்ளே இருந்தது. சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. வாங்கி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வாங்க அடுத்த இடத்துக்கு போவோம். வாவ், இது பாருங்க, ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ்லேயே செஞ்ச யானை எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து இது பாருங்க, பட்டர்ஃப்ளை ஃப்ளவர்ஸ்லேயே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. ஒன்று ஒன்றும் தமிழ் பாட்டு மலையாள பாட்டு கலந்து மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் போடலை உங்களுக்கு, ஏன்னா காப்பிரைட் இஷ்யூ வரும் அப்படிங்கிறதுனால. பாருங்கள், சுற்றி இங்கே ஒரு பட்டர்ஃப்ளை பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க உண்மையிலேயே. அடடா, அடுத்து பார்த்தீங்களா ஃப்ளவர்ஸ்லேயே ஃபுல்லாக செஞ்ச ஏரோப்ளேன். இருங்க, அதை ஃபுல்லாக காமிக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி காமிச்சிட்றேன் என்னென்ன இருக்குது அப்படின்னு. இங்கே ஒரு மயில் கூட இருக்குது. சரி வாங்க, முதல்ல ஃப்ளைட்டை போய் பார்த்துடலாம். இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் மாதிரி இருக்கா? நம்பவே முடியல. எனக்கும் அப்படித்தாங்க இருந்துச்சு. ஒன்று ஒன்று அப்படியே நேச்சுரலாக இருந்துச்சு. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க, ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ்லேயே அந்த ஃப்ளைட்டோட ரெக்கை எல்லாமே அதை உங்களுக்காக கிட்ட போய் எடுத்தேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் பாருங்க. அருமை அருமை அருமை. அடுத்து பாருங்க, மயில் எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. ஃப்ளவர்ஸ்லேயே ஒன்று ஒன்றும் ரொம்ப இதை செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆச்சுன்னு தான் தெரியல. அது மட்டும்தான் எனக்கு யார்ட்டையாவது கேட்கவும் முடியல. ஃபோட்டோ எடுத்து எடுத்து டயர்டாகி உக்காந்துட்டேன் பாருங்க. ஹார்ட் ஷேப்ல இருக்கிற ஆர்ச்சு, அதோட வெளிப்பக்கம் உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் எல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. வாவ், அது இந்த காம்பினேஷன் ஆஃப் ஃப்ளவர்ஸ் பாருங்க, மயில் கலர். இது ரெண்டும் ரொம்ப பெக்யூலியரா இருந்தது. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு இந்த ரெண்டும்.
ஃபோட்டோ லவ்வர்ஸ் அண்டு ரீல்ஸ் லவ்வருக்கெலாம் ஒரு சூப்பரான பிளேஸுங்க. விட்டு வரவே மனசு இல்லை, வந்து தானே ஆகணும். அதனால் இன்னும் மிச்சம் என்னென்ன எடுக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஆயத்தமானோம். ஆனால் இன்னும் லைட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணோம். சிலதெல்லாம் வந்து லைட் போடாமல் இருந்துச்சு. அது லைட் போட்டு பார்த்தா இன்னுமே சூப்பராக இருந்துச்சு சில டிசைன்ஸ் எல்லாம். மோட்டார் மூலமாக பாருங்கள், தண்ணி வந்து விழுகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதில் மீன் அங்கங்கே விட்டுருந்தாங்க. இதுவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னொன்று பார்த்து செஞ்சுருக்காங்க. உண்மையிலேயே சூப்பரான ஒர்த்து பிளேஸ் தாங்க இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்து நயகரா நீர்வீழ்ச்சியில் சந்திக்கிறேன். என்னது நயகரா நீர்வீழ்ச்சியா? ஆமாங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.